அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோ பதிவில் ரமலானில் கடைபிடிக்க வேண்டிய முக்கிய ஒழுங்குகளும் ஆலோசனைகளும் பார்க்கலாம். அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா புனித ரமலான் மாதத்தில் அல் குர்ஆனை இறக்கி வைத்ததன் மூலம் இதனை சிறப்புப்படுத்தியுள்ளான். இது துஆவினதும் பொறுமையினதும் மாதமாகும். மேலும் இது முஸ்லிம்களாகிய நாம் ஆர்வத்தோடும் நிதானத்தோடும் உலமாக்களின் வழிகாட்டலோடும் அதிகமாக நல்லமல்களை நிறைவேற்றும் மாதமாகும். துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் இவ்வரிய மாதத்தை பயன்படுத்தி நாம் எமது தேவைகளுக்காகவும் உம்மத்துடைய நலனுக்காகவும் அதிகமாக துஆவில் ஈடுபட வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இப்போ ரமலானில் கடைபிடிக்க வேண்டிய முக்கிய ஒழுங்குகள் பற்றி பார்க்கலாம். அல் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதமான ரமலானில் அதிகளவு அல் குர்ஆனை ஓதுதல் மற்றும் அதனை விளங்கி நடைமுறைப்படுத்தல், இபாதத்களில் அதிகளவு கவனம் செலுத்துவதுடன் இரவு நேர வணக்கங்களில் ஈடுபடுதல், இதன் மூலம் நேரத்தை வீணாக்குவதை தவிர்ந்து கொள்ளல், கருத்து வேறுபாடுள்ள விடயங்களில் பிரச்சினைகளை ஏற்படுத்தி கொள்ளாது உலமாக்களின் வழிகாட்டலுக்கு ஏற்ப நிதானத்துடன் நடந்து கொள்ளல், ஆடம்பர இஃப்தார் நிகழ்ச்சிகள் போன்ற அவசியமற்ற செலவுகளை தவிர்த்து ஏழைகளையும் தேவையுடையோரையும் அடையாளம் கண்டு ஜக்காத், சதக்கா போன்றவற்றை வழங்கி உதவி செய்தல், ஏழைகளுக்கு சஹர் மற்றும் இஃப்தாருக்கான ஏற்பாடுகளை செய்தல், இளைஞர்கள் மஸ்ஜிதுகளில் இபாதத்கள் முடிந்தவுடன் இரவு நேரங்களில் பாதைகளில் விளையாடுதல் போன்ற பிறருக்கு இடையூறு செய்யும் விடயங்களை முற்றாக தவிர்ந்து கொள்ளல். மேலும் பெற்றோரும் பொறுப்பு வாய்ந்தவர்களும் இவ்விடயத்தில் கண்காணிப்புடன் செயற்படல். இரவு நேர இபாதத்களில் ஈடுபடும் போதும் பயான்களின் போதும் பிறருக்கு இடையூறு ஏற்படாத வகையில் ஒலிபெருக்கி சப்தத்தை மஸ்ஜிதுக்குள் மாத்திரம் வைத்து கொள்ளல். சஹர் நேரங்களில் பிறருக்கு இடையூறு ஏற்படும் வகையில் வானொலி சப்தத்தை உயர்த்தாதிருத்தல். உங்கள் வீடுகளில் தயாரிக்கப்படும் உணவுப் பொருட்களை அயலிலுள்ள முஸ்லிம்கள், முஸ்லீம் அல்லாதோர் அனைவருக்கும் கொடுத்தல் போன்ற நற்பணிகளில் ஈடுபடுதல். பெண்கள் தொழுகைக்காக வெளியில் செல்லும் போது ஷரீஆ வரையறைகளை பேணி உரிய பாதுகாப்புடன் செல்லல். ஆண்கள் இது குறித்து சிறந்த ஏற்பாடுகளை செய்து கொடுத்தல். மஸ்ஜிதுகளுக்கு அருகில் வாகனங்களை நிறுத்தும் போது பாதசாரிகள் மற்றும் ஏனைய வாகனங்களுக்கு இடைஞ்சல் இல்லாது நடந்து கொள்ளல். எனவே இப்புனித ரமலானை சரியாக பயன்படுத்தி கொள்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் எமது பிரார்த்தனைகளை அங்கீகரித்து சக வாழ்வு வளரும் புரிந்துணர்வோடு வாழவும் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு பயனுள்ள வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.